இந்த மாதிரி ஒரு சபையில் போய் பொய் சொல்ல முடியுமா இல்லையா? ஒரு நல்ல பதிவுகள் பதிவுகள் ஆதாரத்தோடு சொல்லணும். நம்ம ஆதாரம் கேட்டால் நாட்டுடைமையாக்கணும்னு சொல்ல மாட்டோம். முக்கியமான தலைப்பு ஆன்மீகமும் பெரியாரும் என்ற தலைப்பு வந்திருக்கிறது. ஆன்மீகமும் பெரியாரும் என்று ஆரம்பிப்பது என்பது செந்திலுடைய ஆசை. அதுதான் முதல்ல வைக்கணும்னு அவர் நினைச்சிருக்கார் போல் இருக்கு. மிகச்சிறந்த ஒரு பழைய நாட்களெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. இப்பொழுது நம்ம அந்த இந்த இருபது நிமிடத்துக்குள்ளே என்னெல்லாம் சொல்ல வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் ஒரு சில அவற்றையெல்லாம் நான் வந்து மனதுக்குள்ளேயே எடிட் பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிறேன். நேரம். ஆன்மீகம் என்ற சொல் அது பல பேர் நினைப்பது போல அது வடமொழி சொல் அல்ல. ஆன்மீகம் என்ற சொல்லே வடமொழி சொல் அல்ல. முழுக்க முழுக்க அது தூய தமிழ்ச்சொல். என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்களா? உண்மையை எடுத்து சொல்லுகிறேன். ஆன்மீகம் என்ற சொல் வடமொழியிலே கிடையாது. என்ன காரணம் என்று சொன்னால், ஆ என்கின்ற ஓர் எழுத்து ஒரு மொழியிலிருந்து வருவது அது. ஆனா பசுன்னு அதை விகுதி சொல்லோ விகுதி எழுத்தோடு ஆண் என்று சொல்வார்கள். ஆண் கன்று, ஆவின் பால், இதெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? முழுக்க முழுக்க தமிழ். உதாரணத்துக்கு சொல்லணும்னா வடமொழியில் முப்பது பர்சன்ட் தான் அது வந்து காரண பெயர். ஆனால் தமிழில் தான் தொண்ணூத்தாறு சதவீதம். அது என்ன காரணம்னா, அந்த அளவுக்கு தமிழன் தன்னுடைய கூர்த்த மதியினாலே ஒவ்வொன்றையும் எதற்காக ஏன் என்று கேட்டு கேட்டு பெரியார் போல அந்த முறையிலே ஒவ்வொரு வார்த்தையும் அமைத்திருக்கிறான் என்று மாகரல் கார்த்திகேய முதலியார் ஒரு நூல் எழுதினார். மொழி நூல் பேர். மொழி நூல் எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க தெரியாது. அந்த மொழி நூலிலே வருவது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இது ஒவ்வொரு சொல்லையும் ஆய்ந்து ஆய்ந்து அறிவறிந்து இப்படி சொற்களை ஆக்கி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது வியப்பாக இருக்கும். அப்படி முன்னோர்கள் எவ்வளவு பெரிய அந்த மதிநுட்பம் அடைந்து இந்த சிறப்பான மொழியை அமைத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க பார்க்க வியப்பாக இருக்கும். இந்த ஆன்மா என்கின்ற இந்த ஆன்மா என்கின்ற சொல் தமிழ் தான் அப்படின்னு சொல் அவன் வந்து அவனை கேட்டால் அவன் ஆன்மான்றது அவன்கிட்ட கிடையாது. ஏன்னா ஆண் என்கின்ற அந்த வேர் சொல்ல அவன்கிட்ட கிடையாது, எட்டிமோனே கிடையாது அவனுக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுறான் அவன் வந்து இதையே திரிக்கிறான். நம்முடைய ஆன்மா என்கின்ற சொல்லை அவன் திரிக்கிறான். எப்படி இருக்கிறான்னா, இது என்ன அவன்கிட்ட ரன்னகரம் கிடையாது. ரா பக்கத்தில் வந்து கடைசி இன்னு இருக்கு பாருங்க, அந்த ரெண்டு சுழினா, அந்த ரெண்டு சுழினா அவன்கிட்ட கிடையாது. ஆனால் அங்கே இருக்கிறது ரெண்டு சுழினா தான். அவன் இது தனக்கு இல்லை என்ற ஒரே காரணத்தினால என்ன பண்ணான்னா அதை இத்துன்னு மாற்றிக்கிட்டான், ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆத்மா என்று அவன் நம்ம தமிழர்கிட்ட அவன் திரித்து கொண்டான். திரித்து கொண்டு மிக அவன் எதையும் இந்த மாதிரி தான் கபலீகரம் பண்ணிட்டே இருப்பான். அவன் அவன் கபலீகரம் பண்ணாத எதுவுமே கிடையாது. அதுபோல் அந்த ஆத்மா என்கின்ற சொல்லி இப்படி ஆரம்பிக்கிறான். இந்த ஆத்மா என்கின்ற சொல்லை கொண்டு என்ன பண்ணுறான்னா, உடனே அவங்க பெரிய பெரிய ஆட்களை சொல்லும்போது மகாத்மான்வான். ஆன்மாவிலிருந்து ஆத்மாவாகி ஆத்மாவிலிருந்து மகாத்மாவாகி கடைசியில் கொன்னுடுவான். இல்லை, இந்த ஆன்மா என்பது தூய தமிழ்ச்சொல் என்கின்ற அந்த சொல்லை நான் வந்து நிறுவ வேண்டியிருக்கிறது. அந்த நிலையில தான் தமிழர்கள் இருக்கிறார்கள், இன்றைய தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழிலே இத்தனை ஒவ்வொன்றும் காரணத்தோடு அமைந்திருக்கிறது என்பது தெரிந்து கொள்வதே ஒரு மிகப்பெரிய சாதனையாக ஆகிவிட்ட காலம் இது. ஆகவே இந்த ஆன்மா என்பது தூய தமிழ் என்று சொல்வது போல பெரியார் என்பது மிகப்பெரிய அளவிலே தமிழுக்கு சொந்தமானவர். ஆன்மீகமும் பெரியாருன்னா ரெண்டும் தமிழோடு தொடர்புடையதுதான் இல்லையா? தமிழ் என்கின்ற அந்த ஒன்றிற்காகத்தான் அவர் காலமெல்லாம் சாகும் வரையிலே அந்த செந்தமிழர் என்ன என்னெல்லாம் பாடுபட்டிருக்கிறார். ஈடு இணையில்லாத அவருடைய அந்த உடல்நிலை என்பதெல்லாம் எல்லாரும் வழக்கம் போல சொல்லுவது. அவர் இளமை காலத்திலிருந்தே கூட இளமையை துறந்து எத்தனை பணிகளை செய்திருக்கிறார், தியாகம் செய்திருக்கிறார். படித்தோம்னா நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தமிழ் சொந்தங்களை அவர் வந்து இவங்கெல்லாம் சொல்கிறான். அந்த மாதிரி என்னென்னா, சார் அவர் செந்தமிழ்லாம் சொல்லாதீங்க சார், அவர் கன்னடர் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க இல்லையா? அவர் கன்னடர் என்று சொல்லுகிறீர்களே, அந்த கன்னடர் என்ற நிலையில எப்போவாவது கன்னடத்துக்கு போய் கன்னடத்தில் சேவை செய்தாரா? ஒரு நாளும் கிடையாது. அவர் ஒருவேளை ம மலையாளத்துக்கு கேரளத்துக்காக கேரளாவுக்காவது போயிருப்பார், வைக்கத்துக்கு போனார், போராட்டம்லாம் செய்தார். ஆனால் கன்னடத்துக்கே போய் அப்படி ஒரு நாள் வரலாறு எனக்கு தெரியல. ஒருவேளை த தங்கை தங்கை இல்லை, மகள் மாதிரி அது அதாவது வழக்கமாக நீங்கள் எங்கே கேட்டிருந்தாலும் மல்யுத்த வீராங்கனைகளையெல்லாம் கேட்டிருப்பீங்க இல்லையா? மல்யுத்த வீராங்க வீராங்கனை குறிப்பாக டெல்லியில் படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க இல்லையா? மல்யுத்த வீராங்கனை. நாம் நம்ம கையோடு இங்கே பார்க்கறது ஒரு சொல்யுத்த வீராங்கனை நம்முடைய மதிவதனி.
சிறந்த நிலையிலே அந்த கன்னடத்துக்கு போய் ஒன்றும் பண்ணலை. என்னன்னா அவர் அப்புறம் எப்படி சார் தமிழ், தமிழுக்கு அதுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லையே, தமிழுக்கு தமிழோட குழந்தை தானே அந்த கன்னடம், அது எந்த விதமான பிரச்சனை இல்லையே, தமிழோட குழ குழந்தை. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா தமிழனுக்கும் கன்னடனுக்கும் என்ன உறவுன்னா பங்காளி இல்லையா? அவன் பங்காளின்றது எப்படி நிரூபிக்கிறான்னா, தமிழனுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். பங்காளி தானே அவன், இல்லை அவனே ப்ரூவ் பண்ணுறான். சில நேரங்களில் நாங்கள் தமிழ்லேருந்து வந்தது அல்லன்னு சொன்னாலும் இயல்பில் பங்காளி இயல்போடு தான் அவனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அத்தகைய நிலையிலே பெரியார் நம்முடைய தமிழர்களுக்கு, செந்தமிழர்களுக்கு, அவர் உண்மையிலே நந்தமிழர் செந்தமிழர் என்றெல்லாம் என்னுடைய பெரியப்பா அண்ணல் தொங்கோ அவர்கள் மிகச் சிறப்பாக அடிக்கடி சொல்லி கொண்டிருப்பார். அண்ணல் தொங்கோவுக்கும் பெரியாருக்கும் உள்ள தொடர்பெல்லாம் நான் விவரித்து சொல்ல வேண்டியதிலெல்லாம் கற்றறிந்த பெரியவர். அறிவார்ந்த சபையில் பேசுவதே ஒரு பெரிய ஆனந்தம். இங்கே அந்த மாதிரி நிலையில் கன்னடத்துக்கு ஒன்றும் செய்த மாதிரி தெரியல, வரலாறு இல்லை, ஆனால் தமிழுக்கு தான் செய்திருக்கிறார். அந்த அவருடைய ஈடு இணையில்லாத ஒரு நிலையிலே அவரை நாம் நினைத்து பார்க்கும்போது எனக்கு வள்ளுவர் நினைவுக்கு வருகிறார். வள்ளுவர் தான் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, அப்பா நீ உருப்படணும்னு நினச்சின்னா, எவ்வளோ காலத்துக்கு முன்னால் வந்தவர், நீ உருப்படணும்னு நினச்சின்னா பெரியாரை துணைக்கொள். ஒரு அதிகாரமே எழுதிட்டார் சார், பெரியாரை துணைக்கொள். அது மட்டும் இல்லை, அது ஒரு அதிகாரம். அது மட்டும் இல்லாமல் என்னன்னா, பெரியாரை துணை கொண்ட பிறகு அவர் யோசிக்கிறார், பெரியாரை துணை கொண்ட பிறகு ஒருவேளை திருப்பி வந்த இடம் அங்கிருந்து தான் வந்தோன்னு தெரியாமலே திட்டினா அவனுக்கு என்ன ஆகும் என்று சொல்லி அடுத்த அதிகாரம் பெரியாரை பிழையாமைன்னு எழுதி வச்சார். யாரோ சில பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பெரியாரை பிழையாமை சொல்றாரு. அந்த பாட பாடலே சொல்றார், பெரியாரை பேணாது ஒழுகில் பெரியாரால் பேராய் இடும்பை தரும். பெரியாரை பேணாதொழியில் பெரியாரால் பேராய் இடும்பை தரும். இடும்பைன்னா துன்பம். பெரியாரை பேணுக, பேணாவிட்டா துன்பம் தானே வந்து தொலையும். அது சில பேர் புரியணும் இல்லை இல்லையா? அதாவது அவரை திட்டினாலே நீ தீந்தன்றார் வள்ளுவர். இல்லை, நீ சும்மா வேற திட்டல, இட்டு கட்டியில திட்டுற, நீ என்ன பாடுபடுவியோ தெரியலையே.
வள்ளுவர் தான் பார்த்துக்கணும். அடுத்ததாக இவர் வந்து ஆன்மீக பொய்யாமொழி, இது அரிய அறநூல் பொய்யாமொழி நம்முடைய வள்ளுவர் வள்ளுவர். ஆன்மீக பொய்யாமொழி வந்து திருமூலர். திருமூலருக்கும் திருவள்ளுவருக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. திருவள்ளுவரும் அதே தான் சொல்றார். அவரும் ஒரு பகுதி ஒன்று வச்சு அதுக்கு பேர் என்ன, பெரியாரை துணைக்கோடல் என்று அவர் தலைப்பில் அதிலே வைக்கிறார், அதிலே வச்சு பேசுகிறார். ஒரு பாட்டு திருமூலர் வர சொல்லுவோம். இப்போ திருமூ திருமூலரே பெரியாரை பற்றி சொல்லியிருக்காருன்னு பார்க்கணும். அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் இல்லையா? அறிவார் அமரர் தலைவனை நாடி செறிவார் பெறுவர் சிலர் தத்துவத்தை நெறிதான் மிக மிக நின்று அருள் செய்யும் பெரியாருடன் கூடல் பேரின்பம் அமையினர். துணை கொண்டா என்ன வரும்னு சொல்ல பேரின்பம் ஆகுன்னார் இல்லையா? இந்த சமூகத்துக்கு பேரின்பம். இந்த சமூகம் மட்டுமல்ல, சமூகத்தில் இருக்க சான்றோர்களாக எந்த நிலையில் இருந்தாலும் அவர்கள் அனைவருக்குமே அவர்தான் பேரின்பத்தை தரு தரக்கூடிய அனைத்து சிந்தனை செல்வமாக இருந்திருக்கிறார் என்பதை திருமூலர் மிக அழகாக எடுத்து சொல்கிறார். இந்த ஆன்மீகம் என்கின்ற நிலையிலே அவரை பார்க்கிறோம். எனக்கு ஒன்று தோணுது, அதாவது ஆன்மீகத்தை அவர் எந்த அளவிற்கு அவர் ரொம்பவும் கை கொண்டிருந்தார் என்பது உங்களுக்கு ஆச்சரியமான செய்தியாக இருக்கும். அது என்னென்னா, அவர் என்ன நினைக்கிறார், தன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் முதல் முதல்ல அற்புதமாக உலகத்துக்கு சென்று சேருவதற்காக ஒரு இதழை தொடக்குகிறார். அந்த இதழ் வந்து குடியரசு இதழ் என்பது நமக்கு தெரியும். அந்த குடியரசு இதழை யாரை வைத்து தொடக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அவர் யாரை வைத்து தொடக்கினார் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன், இருந்தாலும் நினைவுபடுத்துகிறேன். அவர் யாரை வைத்து தொடக்கினார் என்று சொன்னார், திருப்பாதிரி புலியூர் ஞானியார் மடத்தினுடைய ஞானியார் அடிகளை வைத்து திறந்து தொடக்கி வைத்தார் இல்லையா? ஞானியார் அடிகளை வைத்து. அப்போ அவர் அவரை கடவுள் மறுப்பாளர் அப்படின்னு பொதுவாக நம்ம பேசிக்கிறோம். ஆனால் அவர் வந்து கடவுள் உண்டு என்று சொல்லுகிற ஒரு ஞானியார் அடிகளுடைய கையால் இந்த இதழ் வெளியாக வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அப்போ இதுக்கோ காரணம் இருக்கணும் இல்லை இல்லையா? அது ஏன் இப்படி இதுக்காக வைக்கிறார் என்று சொன்னால், இது மூலமாக நமக்கு என்ன தெரியுது என்று சொன்னால், அவர் கடவுளை மறுத்தார் என்ன, எந்த கடவுளை மறுத்தார் என்பது இதுலேயே தெரியுது. கடவுளை இல்லை, இல்லவே இல்லை என்று சொல்லுகிற அவர், ஆனால் ஞானியார் சாமிகளை கூட்டு வச்சு தன்னுடைய இதழை தொடக்கி வைக்கிறார்னா அப்போ அதில் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு. என்னன்னா, அவர் கடவுளை எதிர்த்தது என்ற நிலையில எந்த கடவுளை எதிர்த்தார் என்பதை நமக்கு முதல்ல யோசிச்சு பார்க்கணும். அவர் எந்த கடவுளை எதிர்த்தார்னா, இந்த வடவர்கள் எடுத்து விடுகிற அந்த புராண புழுகு மூட்டை புராணங்கள் இருக்கின்றனவே, அந்த புராணங்கள் சொல்லுகிற ரொம்ப ஆபாசமான கடவுளை எல்லாம் முழுக்க முழுக்க எதிர்த்தார், முழுக்க முழுக்க எதிர்த்தார். ஆனால் அதே சமயத்தில் தர்க்க ரீதியாக இதுதான் இப்படித்தான் இருக்க முடியும் என்று சொல்லி கடவுளை நிறுவுகிற சைவ சித்தாந்த சான்றோராகிய ஞானியார் அடிகளை அவர் ஏற்றி போற்றுகிறார். அப்ப அதில் வந்து ஒரு வரையறை வைத்துக் கொள்கிறார் என்று நமக்கு நல்லா தெரியுது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வடநாட்டிலேருந்து வருவான், இல்லை கலகம் பண்ணுறதுக்குனே வருவான். முதல்ல என்ன சொல்லுவாங்க, வடக்குலேருந்து எது வந்தாலும் ஆகாதுங்க இல்லையா? நாலு காற்று இருக்குது, அந்த நாலு காற்றில் ஒன்று வந்து கொண்டால் அதெல்லாம் தமிழில் படித்தவங்களுக்கு தெரியும். வாடை காற்றுன்னு அந்த காலத்துலன்னு சொல்லுவாங்க. வாடை காற்றுனா ஆகாது இல்லை, வாடை காற்று ஆகாது. அவன் வந்து ஏதாவது உளருவான், பொய் சொல்லுவான். இன்னும் சொல்ல போனால் அவனால் நினச்சி பார்த்தா கூட உண்மையை சொல்லவே முடியாது, ரொம்ப ட்ரை பண்ணால் கூட முடியாது அவனால். அவன் சொல்லுகிற அந்த புராணங்களை ஒரே நல்லா கவனிங்க, புராணங்கள் அவன் சொல்லுகிற அந்த புழுகு மூட்டை கடவுள்களை எதிர்த்தார். ஆனால் இவர் குடியரசு இதழை இவர் ஞானியார் சாமிகள் கொண்டு வந்து இந்த இதழை தொடங்குங்கள் என்று கொண்டு வந்து அவரை போற்றி பா மதித்தார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, இவர்கள் சொல்லுகிறது வந்து அந்த புராண கடவுள்களை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன் அவர் ஞானியார் சாமிகள் எதிர்கொள்ளனா, ஞானியார் சுவாமிகள் புராணங்களை முழுக்க முழுக்க எதிர்த்த ஒரு ஞானி. அது எத்தனை பேர் தெரியும் தெரியும். ஞானியார் மடத்திலே இருந்த அவர் ஞானியார் வந்து அவரும் புராண கலகு கதைகளை மிக மோசமாக அவருடைய அவர் மூலமாக உருவான பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. அந்த காலத்தில் மறைமலையடிகள், இவர் திருவிக்கா போன்றவர்கள்லாம் அவருடைய அடியார்களாக இருந்தார். ஆனால் அவ அவருடைய எண்ணமே என்னென்னா, புராணங்கள் என்பதை ஏற்காதீர்கள் என்று சொன்ன ஒரே முதல் தமிழ் நெறி சான்றோர், தமிழ் நெறி சமய பெரியார். அவர் வந்து வாணானார், அவர் தான் எனக்கு வேணும்னார். அப்படி கொண்டு வந்து வைக்கிறார்கள். மறைமலையடிகளும் சரி, அவர் புராணங்களை எதிர்த்தவர். பிறையணி சடைமுடி பிராந்தன் காதைகள் இறையுமோர் மறையில யாவும் மேன்மையே, நீ அதை தனியாக படிச்சிடாதா, தப்பு தப்பாக எழுதியிருப்பான், கூட அறிஞர்களை வச்சுக்க என்று சொன்னது நம்முடைய தமிழ் நெறி இலக்கியங்கள் கண்டபடி த அவன் உளறி வச்சிருப்பான், அதெல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்காது என்று சொன்னதை உலகமெங்கும் பரப்பியர் ஞானியார் சுவாமி, உலகமெங்கும் பரப்பியவர். ஆகவே அந்த ஞானியார் சுவாமியை அழைத்து அவர் எடுத்து பேசுகிறார். இப்போ இன்னொரு விதமாக நம்ம வந்து அவருடைய ஆன்மீகத்துக்கும் அவர்களோட தொடர்பை இன்னொரு வகையில் பதிவுகள்லேருந்து பார்ப்போம். சும்மா எதுவும் இந்த மாதிரி ஒரு சபையில் போய் பொய் சொல்ல முடியுமா இல்லையா? ஒரு நல்ல பதிவுகள் பதிவுகள் ஆதாரத்தோடு சொல்லணும். நம்ம ஆதாரம் கேட்டால் நாட்டுடைமையாக்கணும்னு சொல்ல மாட்டோம். அவர் மரபிலடிகள் எப்படியே போற்றினாரோ அதே மாதிரி குன்றக்குடி அடிகளார் அவர் போற்றினார் என்பது உலகம் அறிந்த ஒரு உண்மை. குன்றக்குடி அடிகளார் அவர் சா பெரியார் போய் சந்திக்கிறார். அது ஒரு ஒரு தனித்த முறையில் நாம் ரெண்டு பேரும் பேசினா நல்லாயிருக்கும் என்று அடிகளார் சொல்ல கேட்டு பின்னாலே அந்த ஒரு சந்திப்பு நடைபெறுகிறது. அவர் சொன்னார், எங்கே சந்திக்கலான்னு கேட்டபோது பெரியாரே சொன்னார், நீங்கள் அங்கே இருங்க, என்ன தேடி வரக்கூடாது. அந்த அந்த பண்புகள் தான். நான் வந்துடுறேன், உங்கள் மடத்துக்கு நான் வந்துடுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று. இப்போ நான் இங்கே வந்திருக்கலாம், அந்த மாதிரி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் அங்கே மடத்துக்கு போகிறாரு, திருப்பாதிரிப்புலி மடத்துக்கு போகிறாரு, இது குன்றக்குடிக்கு போகிறாரு. குன்றக்குடியில் சாமி வந்து அங்கே பூஜை பண்ணிட்டு இவருக்காக கீழே இறங்கி வர்றார். வந்துட்டாரா பெரியார் வந்துட்டாரான்னு இப்போ இருக்கிற போல கம்யூனிகேஷன்லாம் வசதிகள்லாம் இல்லாத காலத்தில் வந்தது போனதெல்லாம் கேட்டு கேட்டு தான் பண்ண வேண்டியது. அப்போ வந்துட்டாரான்ட்டு அவர் அவசர அவசரமாக இறங்கி வர்றார் குன்றக்குடி அடிகளார். அவருக்கு மேலேருந்து வேக வேகமாக கீழே இருக்கும்போது இவர் கீழே இருந்து சொல்கிறாரு, சன்னிதானத்துக்குன்னு ஒரு மரியாதை உண்டு, ஆகவே நீங்கள் அங்கேயே இருங்க, நான் மேலே வரேன்னார். என்ன அற்புதம், என்ன பண்புகள் சார் அதெல்லாம். இல்லை, சன்னிதானத்துக்குன்னு ஒரு மரியாதை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சில சன்னிதானங்கள் மரியாதை கொடுக்குற அளவில் அப்போ இருந்திருக்கிறாங்க. இல்லை, அங்கே அவர் கேட்டுருக்கார், அடிகளார் சொல்கிறது அப்படியே சொல்கிறோம். அவர் சொல்கிறார், அடிகளார் சொல்கிறாரு, அப்பர் வள்ளலார் ராமானுஜர் போன்ற அருளாளர்கள் கூறிய கருத்துக்களை சமூகம் உண்மையாக பின்பற்றி இருந்தால் இந்த நிலை வந்திருக்காது அப்படின்ட்டு அடிகளார் சொல்றார். உடனே அதுக்கு பெரியார் பதில் சொல்லுகிறார், அவங்க சொன்னதெல்லாம் அப்படியே கேட்டு நடந்தால் இந்த நிலை வந்திருக்காதுன்னு சொல்றீங்க, உண்மைதான், இதைத்தான் நானும் சொல்றேன் என்று சொல்லிட்டு, இதை தவிர கடவுளுக்கும் இந்து மதத்திற்கும் எனக்கும் என்ன தகராறு? நான் கடவுளை கண்ணால் கூட பார்த்ததில்லை, நான் எப்படி அவர்கிட்ட போய் சண்டை போடுவேன்?
நான் கடவுளை கண்ணால் கூட பார்த்தது இல்லையே, பிறகு அவரோடு எனக்கு என்ன பிரச்சனை? இதெல்லாம் பதிவாக இருக்குங்க. நான் நினைக்கிறது சொன்னால் ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சா இருக்கலாம் அந்த குடியரசு இதழ். அப்புறம் அந்த அதே சிந்தனையை வந்து அவங்க அப்படியே பேசிட்டு பக்கத்தில் ஒரு ஊருக்கு ஒரு ரெண்டு பேரும் அடிகளாரும் இவரும் ஒரு கூட்டத்துக்கு போகிறாங்க. அந்த கூட்டத்தில் அவர் பேசும்போது அவர் மறுபடியும் இந்த சிந்தனை, இங்கே பேசின சிந்தனை அவங்க அங்கேயே தொடர்கிறார். எங்களுடைய சமுதாயம் சூத்திரர் என்று இழிவு இழிவுபடுத்துவதற்கு இந்த கடவுளும் மதமும் காரண காரணமாக இருக்கும்போது இதை தவிர எனக்கு வேற என்ன வழின்னு கேட்டார். அவருடைய எண்ணம் எல்லாம் முழுக்க முழுக்க என்ன சொன்னா, கடவுளை திட்டுறதுக்குன்னு வரல, என்னுடைய அடித்தளத்தில் இருக்க மக்களுடைய வாழ்க்கையில அவர்கள் இழிவுபடுத்தப்படுகிறார்கள் காரணமின்றி, எந்த விதமான காரணமும் இல்லாமல் இழிவுபடுத்தப்படுகிறார்னா அப்புறம் அதுக்கு இதுதான் கடவுள் தான் காரணமாக இருந்தால் நான் எனக்கு வேணாம் அந்த கடவுள், அவ்வளோதானே. சரியான முறையில் அவர் எடுத்து அவர் லாஜிக்கலாக சொல்கிறார். எப்பவுமே பெரியார்கிட்ட வந்து மிகப்பெரிய லாஜிக் இருக்கும். பாராட்டி பாராட்டி நம்ம அதை மேற்கொள்ளலாம். அந்த மாதிரி அவர் சொல்லுகிறார். அவர் சொல்கிறாரு, அனைத்துயிரும் ஒன்று என்று எண்ணும் உண்மை அறிவு மக்களிடம் வளர்தல் வேண்டும். கடவுளர்களை நீதிமன்றங்களுக்கு இழுத்து செல்லக்கூடாது. அவருக்கு இருக்க அந்த இது கூட இப்போ புத்தி இல்லை எங்கே இருக்கும் எனக்கு. நொடிக்கு ஒரு தடவை இப்போ இப்போ கூட உங்களுக்கு முன்னால் நான் வர்றதுக்கு முன்னால் ஒரு கோர்ட்டு விவகாரத்தை டீல் பண்ணிட்டு தான் வந்து உட்காந்துருக்கேன். ஒரு கோர்ட்டில் பட்டீஸ்வரம் கோயில் இப்போ நம்ம இங்கே நடக்குது, இந்த பேரூரில் பட்டீஸ்வரம் கோயிலில் கு குடமுழுக்கு நடைபெறுகிறது. அந்த ந குடமுழுக்கு தமிழில் பண்ணணும்னு போராட்டம் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு மனு போட்டு கோர்ட்டுக்கு போயிருக்கு. அந்த கோர்ட்டில் இன்னும் கூட இவ்வளவு காலத்துக்கு பிறகு கூட இந்த அரசாங்கத்திலே இருந்து கூட ஒரு அந்த குடமுழுக்கு தமிழில் பண்ண வ வகை இல்லை. இது என்ன மிகப்பெரிய மோசமான நிலை. நான் நாற்பத்தாறு வருஷமாக இதே வேலையாக தமிழிலே குடமுழுக்கு செய்வதற்காக மட்டுமே என்னுடைய வாழ்நாளை முழுவதும் நான் செலவழித்திருக்கிறேன். தமிழில் மந்திரம் இல்லை, நான் போய் பாடுற தொல்காப்பியத்தன்றேன் இல்லையா? தமிழில் மந்திரம் இருக்குன்னு வந்து ஒவ்வொரு உரையாசிரியர்கள் என்ன எழுதிருக்கான் போய் பாரு. மந்திரம் என்பது என்னன்றதெல்லாம் விவரம் சொல்லியிருப்பாங்க. மந்திரம் என்ற சொல்லிலேயே ஒரு நூல் இருப்பது தமிழ் தான் இருக்கு, திருமந்திரம்னு இருக்கு. வேற எந்த மொழியில வேற எந்த மதத்தில் இருக்கு? இங்கதான் மந்திரம் இருக்கு என்றெல்லாம் போராடி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கும் அது வருவதற்கு முன்னால் கூட இப்போ அங்கே கீழ் கீழமை நீதிமன்றத்தில் அது வேறு விதமான தீர்ப்பு வந்துட்டு அது மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்க. அது மேல்முறையீட்டுக்கும் அடியேன் எழுதி கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு அஃபிடவிட்டு. அதெல்லாம் பார்த்து பேசிட்டு நல்லா இருக்குது. அவர் ஜட்ஜ் ஆனால் அவர் செய்தது நல்லா இல்லை. அவர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நேரம் இல்லை, இப்போ வந்து அது குடமுழுக்கு நே டேட்டு கிட்ட வந்துச்சு, ரெண்டு நாள் தான் இருக்குது, இப்போ போய் மாற்ற முடியாது, ஆகவே நீங்கள் அடுத்த கோயிலில் பார்த்துங்க. இது என்ன தவணை, அது அந்தந்த கோயில் பின்னால் அலைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு. இப்படியெல்லாம் பல மோசமான நிலைகளிலே நாம் இருக்கிறோம் என்பதை நினைத்து பார்க்கவே எனக்கு நெஞ்சு நடுங்குகிறது. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு? அவர் சொல்கிறார், எது மதம், எது உண்மை அறிவுன்னு சொல்கிறார். அனைத்து உயிரும் ஒன்று என்று எண்ணும் உண்மை அறிவு மக்களிடம் வளர்தல் வேண்டும். கடவுள்களை நீதிமன்றங்களுக்கு இழுத்து செல்லவும் இழிதகம், அது அந்த இழிதகமே அவன் செய்துட்டு இருக்கான். ஆனால் கடவுளை பற்றி நான் தான் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் அவன் செய்கிறதுல நீதிமன்றத்துக்கு இருந்து சாமி அங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கான். அவர் உள்ளே வந்து அந்த பியூன் கூப்பிடுவான், கடவுள் கடவுள் கடவுள்னு அவர் உள்ளே போனவர் இல்லை. இழிதகமை தொலைய வேண்டும். இன்னோர் அன்ன நற்குணங்கள் நம் முக் நம் மக்கள் அடைய பாடுபடுவதும் நமது நோக்கம் ஆகும். இதுதான் சார் நீங்கள் நான் கேட்கறது, வேற என்ன? இல்லை, எல்லாரும் நற்குணங்களோடு இருக்கணுன்றது வந்து கேட்கறதுக்கு தனியாக ஏதாவது இது வேணுமா என்ன, சமயம் வேணுமா என்ன? இல்லை, தேவையே இல்லையே. எல்லாம் நற்குணங்களோடு இருக்கணும், எல்லாருமே கேட்போம். அது எந்த ஒரு சமயம் மிகச்சிறப்பாக சொல்கிறதோ அந்த சமயத்தை நீ கடவுளை ஏற்றுக்கிறீங்களோ இல்லை, அந்த சமயத்தை ஏற்றுக்கொள்ளலாம். நான் அனைத்து ஜாதியிலும் அர்ச்ச நான் இன்னொன்று கூட சொல்கிறேன் கேளுங்க. நான் ப படாத பாடுபட்டிருக்கோம். நான் என்ன சொல்ல, நாற்பத்தாறு நாற்பத்தேழு வருஷங்களாக பட்டிருக்கோம். எந்த ஒரு சைவரும் எங்களுடைய இந்த போராட்டத்துக்கு முன்வரவே இல்லை. இத்தனை இடப்பாடுகள் நடுவிலே அடியேன் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது திருக்குட முழுக்குகளை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் தமிழிலே செய்திருக்கிறேன். தொடர்கிறது. இப்போ நோக்கமே அதுதானே, நற்குணங்கள் வளரணும், தமிழ் வளரணும், அதுதானே. பதினொன்று ஒம்பது அதையும் சொல்லி நிறைவு வச்சுக்கிறேன். பதினொன்று ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது குடியரசு இதழ். அவர் மதத்தை பற்றி சொல்லுகிற கருத்துக்கள் ஈடு இணையில்லாத கருத்துக்களாக. இவ்வுலகில் மத கொடுமைகளுக்கும் ஜாதி வித்தியாச இழிவுக்கும் உட்பட்டு கேவலமான மிருகத்திலும் இழிவாக கருதப்படு கருதப்பட்ட பின்னால் மோட்சம் அடைவதை விட, அதுக்கப்புறம் எல்லா அவஸ்தைப்படு, அதுக்கப்புறம் உனக்கு மோட்சன்றான் அவன், நீ சொல்லாலே மோட்சம் அடைஞ்சிருவான், அது வேற விஷயம். இழிவாக கருதப்பட்ட பின்னால் மோட்சம் அடைவதை விட சமத்துவம் பெறுவதுதான் பிரதானம். அது எனக்கு ஒன்றும், அதாவது என்னுடைய மக்கள் ரொம்ப பாதிப்பு அடைந்து அதன் பின்னால் தான் மோட்சம் அடைய வேண்டும் என்றால் எனக்கு அந்த மோட்சம் வேண்டாம்.
இதை படிக்கும்போது எனக்கு என்ன நினைவுக்கு வருதுன்னா, இது மாதிரி தான் சேக்கிழார் பாடும்போது சொல்லுகிறார், அடியார் பெருமக்கள் எந்த காலத்திலையும் எனக்கு மோட்சம் வேணும்னு கேட்க மாட்டான், அவன் தான் அடியார்ன்றார். வீடும் வேண்டா விரலினர், வீடும் வேண்டா விரலினர். அதை இவர்கிட்ட பார்க்குறோம், எல்லாரும் கஷ்டப்படுறேன்னா அப்புறம் எனக்கு இது ஏன் தனியாக மோட்சம்? இந்த குணத்தை பார்க்கும்போது நமக்கு வேப்பார். யார் சொல்லுகிறார்? எந்த இடத்துலேருந்து வருகிறது? அந்த திசையை நோக்கி நம்ம வணங்கணும் என்று நமக்கு தோணவில்லையா? இல்லை, வீடும் வேண்டா விரலில். அவர் சொல்றாரு, கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்றால் அது மத நம்பிக்கை. கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னா நம்ம மத நம்பிக்கை. நாம் தான் கடவுளை காப்பாற்ற வேண்டும் என்றால் அது மத வெறியினர். இது ஒரு சில பேருக்கு தெரியாம thirupparamkuntram த்துக்கு போறான். இல்லை, இவன் போய் காப்பாத்துறேன்றான். முருகனை காப்பாத்துறேன், முருகன் மலையை காப்பாற்றி முருகன்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவார் இவர். இதை சொன்ன உடனே தப்பி தவறி என்னை ஏதாவது மாத்திரை சேர்த்துறாதீங்கன்னு ஒரு அவர் பயம் வேற வந்துடுச்சு இவருக்கு. பெரியார் உடனே சொல்கிறார், அடுத்து நான் எந்த மதக்காரனுக்கு ஏஜென்ட் அல்ல, அல்லது எந்த மதக்காரனுக்காவது நான் அடிமை அல்ல. அவர் சொல்றார், இந்த இடம்லாம் அப்படியே குறித்து வைத்துக்கொள்வது பொன்னெழுத்துக்களால் போதிக்கணும். அன்பு, அறிவு என்கிற இரண்டு தத்துவங்களுக்கு மாத்திரம் ஆட்பட்டவன். அடுத்து சொல்கிறார், மனிதனுக்காக மதமா, மதத்துக்காக மனிதனா என்பவைகளை தயவு செய்து சார் வணங்குறார் சார். நம்மளை அருள் கூர்ந்து, அவர் எவ்வளோ பெரியவர், நம்மளெல்லாம் பார்த்து வணங்குறார். அருள் அதை சொல்கிறார், தயவு செய்து யோசித்து பாருங்கள், தயவு செய்து யோசித்து பாருங்கள். மனிதனுக்காக மதமா, மதத்திற்காக மனிதனா? எனக்கு இன்னும் முடிக்கிறதுக்கு முன்னால் ஒரே ஒரு ஒரு சொந்த அனுபவத்தை சொல்லி முடிக்கிறேன். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இன்ஜினியரிங் பிஇ எலக்ட்ரிக்கல் முடிச்சுட்டு வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வேலை தேடுற படலம். வாரியார் சாமியில் என்னுடைய மாமா. ஆகவே என்ன பண்ணோன்னா, ஒரு ஏதோ ஒரு வேலைக்காக போவதுக்கு அவருடைய சிபாரிசு வேணும்னா வா போகலான்ட்டு அவர் அழைச்சி விட்டார். எண்ணூருக்கு போயிட்டுருக்கோம் காரில். காரில் போயிட்டுருக்கும்போது அவர் சொன்னார், அவன் அந்த முக்கியமானவரை பார்த்து விட்டு திரும்பி வரும்போது பேசிக்கிட்டே வரோம். அதாவது இங்கேருந்து சிந்தாரிப்பேட்டிலேருந்து எண்ணூர் ரொம்ப தூரம் இல்லையா, அது வரைக்கும் போயிட்டு பேசிட்டு வரணும். வரும்போது அவர் சொல்லி வாரியார் சாமி சொல்லிகிட்டே வர்றாரு, ஏம்பா இந்த தனியார் கம்பெனிகளெல்லாம் நம்மளவங்களுக்கெல்லாம் வேலை கொடுப்பான்ற அப்படின்றார். இவரை நம்பி அவரோட கூட போனா அவர் சொல்கிறார், உண்மையை சொல்கிறார். நம்மளவங்களாம் வேலை கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அவர் சொல்லிட்டு அடுத்து அதான் எனக்கு இன்னும் கூட அது ரீங்கரிச்சுட்டு இருக்கு. என்ன சொன்ன, நான் ஏதோ பெரியார் புண்ணியத்தில் நம்மளவங்களாம் அரசாங்கத்தில் கிளார்க்காவது சேர்ந்துருக்கான். அப்போ இருந்த நிலை கிளார்க்காவது சேர்ந்துருக்கிறான். இந்த மாதிரி என்ஜினியர்கள்லாம் அந்த தலை எடுக்கிறது இப்போ தான் நடக்குது. இந்த சமூகத்துக்கு சாமி சொன்னது, இந்த சமூகத்துக்கு ஒரு பெரியார் போதாது, நூறு பெரியார் வேண்டும் என்று சொன்னார். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, பெரியார் வந்து ஒரு பேரண்ட ரோஜா, பேரண்ட பெரு ரோஜா. அந்த ரோஜாவில் இருக்க மலர் இருக்கிறதே, அது அடித்தட்டு மக்களுக்கு மனம் வீசும். அதன் கீழே இருக்கிற அந்த முள் இருக்கிறதே இந்த சமூக நீதிக்கு எதிரானவர்களை போய் குத்தும். அவன் குத்தினா கதறான், கதறதானே செய்வான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறியா அமைகின்றேன்.